அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, உலகத்தில் ஆங்காங்கே நடக்கின்ற நிகழ்வுகளும் சம்பவங்களும் நமக்கு பல்வேறு படிப்பினைகளையும் அதிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எவ்வாறு வழிகாட்டினார்கள் என்ற விழிப்புணர்வையும் தருகின்றது. இன்று காசாவில் நடக்கின்ற நிகழ்வுகள் ஒவ்வொன்றையும் பார்க்கும் பொழுது அங்கு மக்கள் பசிக்காக ஒவ்வொரு உணவு கவலத்திற்காகவும் அவர்கள் தண்ணீர் பருகக்கூடிய அந்த நிலைக்கும் எவ்வளவு போராடுகிறார்கள் என்ற நிகழ்வுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிப்பட்ட மக்களை கண்டால் நாம் துஆ செய்ய வேண்டும், அவர்களுக்காக நம்மால் என்ன முயற்சி செய்ய வேண்டுமோ அந்த வழிகாட்டுதல்கள் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போன்று உத்தரப்பிரதேசில் அந்த யூபியில் நடந்த ஒரு நிகழ்வு முஸ்லிம் மக்களை எவ்வளவு கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிறது, அதற்காக பல இடங்களில் ஆர்ப்பாட்டங்கள் வைத்திருக்கிறார்கள் என்ற நிகழ்வுகளையும் நாம் பார்க்கும் பொழுது முஸ்லிம்களுடைய நிலை இவ்வாறு இருக்கிறதே, I love Muhammad என்ற சொன்ன அந்த பதாகை வைத்து கொண்டிருந்ததினால் எவ்வளவு பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறார்களே என்ற நிகழ்வும் நமக்கு நபியின் மீது ஹுப்பு வைத்ததின் காரணமாக இப்படியெல்லாம் நடக்குமா என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறது. இதே போன்றுதான் நமது தமிழ்நாட்டில் கடந்த மாதம் கரூரில் நடந்த ஒரு நிகழ்வு, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு நபர்கள் அதிலே பலியாயிருக்கிறார்கள். பிஞ்சு குழந்தைகள் பதினோரு நபர்கள் அதிலே மரணித்திருக்கிறார்கள். அது ஒரு கட்சி மீட்டிங் ஹஸ்ரத்து, அது ஒரு நடிகருக்காக நடந்தது ஹஸ்ரத்து, அதையெல்லாம் நாம் பள்ளிவாசல்ல யோசிச்சு அரசியெல்லாம் பேச வேண்டாம் அப்படி என்று யோசித்தால் அந்த மாநாட்டுக்கு சென்ற ஒரு புர்கா அணிந்த ஒரு பெண்மணி சொல்லக்கூடிய வார்த்தையை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். என்ன சொல்றாங்க? இந்த மாநாட்டிற்கு என்னுடைய கணவர் தான் அழைத்து வந்தார், என்னுடைய கணவரை விட அந்த நடிகர் தான் எனக்கு அதிக பிரியமானவர். இந்த சொல் சொல்றது யாரு? புர்கா அணிந்த ஒரு பெண்மணி. இப்படி நாம் யோசித்து பார்த்தால் அந்த மாநாட்டிற்கு, அந்த கட்சி மீட்டிங்கிற்கு முஸ்லிம்கள் ஏன் செல்ல வேண்டும் என்று அரசியல் பேசுவதை விட ஒரு கூட்டம் நெரிசல் இருக்கின்ற இடத்தில் நாம் எந்த கூட்டத்திற்கு செல்ல வேண்டும், எந்த இடத்திற்கு செல்லக்கூடாது என்ற அறிவு, என்ற விழிப்புணர்வு ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் வேண்டும். குர்ஆன் சொல்லித் தருகிறது. சூரத்துல் ஃபுர்கானுடைய எழுபத்தி இரண்டாவது வசனம், வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர ஒரு நல்லவர்கள், சாலிஹானவர்கள், ஒரு முஸ்லீமாக ஈமான் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் அவர்கள் பொய் சத்தியம் செய்ய மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்த அந்த வசனம் இப்படி நகர்கிறது. வைதா மர்ரூ பில் லக்வி, அவர்கள் வீணான விஷயங்கள் நடைபெறுகின்ற இடங்களை கடந்து சென்றால் கடந்து சென்றால் மர்ரு கிராமா, கண்ணியமானவர்களாக ஒதுங்கி சென்று விடுவார்கள். வீணான விஷயங்கள் நடக்கின்ற இடங்களுக்கு ஒரு சாலிஹான மனிதர்கள், ஈமான் கொண்டவர்கள், அப்படி அவர்களுடைய கண் பார்வைக்கு அவர்களுடைய காதுகளுக்கு அது செவியுற்றால் அவர்கள் கண்ணியமான முறையில் அதை ஒதுங்கி சென்று விடுவார்கள் என்பது குர்ஆன் சொல்லி தருகிறது. ஆனால் முஸ்லிம்கள் எத்தனை நபர்கள் அந்த கூட்டத்திலே? இதெல்லாம் யோசிக்க வேண்டும். இதை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். எந்த இடத்திற்கு ஒரு முஸ்லிம் செல்லலாம், எந்த இடத்திற்கு செல்லக்கூடாது என்ற விழிப்புணர்வு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு வழி தந்திருக்கிறார்கள், வழிகாட்டி தந்திருக்கிறார்கள். ஒரு கிரவுட் மேனேஜ்மெண்ட், ஒரு கூட்ட நெரிசல் இருக்கிறது சொன்னா அங்க என்னென்னலாம் பின்பற்ற வேண்டும் என்பது இன்று புத்தகங்கள்ல இருக்கு. இன்னைக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சிருக்கிறான். ஒரு ஐந்து படித்தரம், ப்ராப்பர் பிளானிங் இருக்கணும், திட்டமிடுதல் என்பது வேண்டும், அங்கே மானிட்டரிங், அங்கே கண்காணித்தல் என்பது வேண்டும், அதே போன்று அங்கே இருக்கின்ற அங்கே பிளான் ஒழுங்கான முறையில் நடத்தப்பட வேண்டும். இன்னும் ஐந்து விஷயங்களை அடுக்கி அவர்கள் டைரக்ஷன், வழிகாட்டுதல் என்பது வேண்டும். அங்கே இருக்கின்ற மக்களுக்கு சேஃப்டி மெஷர், பாதுகாப்பு ஏற்பாடு என்பது இருக்க வேண்டும். மிக முக்கியமாக எமர்ஜென்சி ப்ரிப்பரன்ஸ், அவசர கால முன்னேற்பாடுகள் இருக்க வேண்டும். இந்த ஐந்தும் பின்பற்றி தான் ஒரு கூட்ட நெரிசல், ஒரு கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்பது புத்தகங்கள்ல ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ல இருக்கு. இது எல்லாம் அரசியல் பேச வேண்டிய இடம் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி தந்த வழி நாம் ஒவ்வொரு ஜும்மாவிலையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். மற்ற தொழுகை இல்ல சஃப்புகள் குறையும். ஆனா ஒரு ஜும்மான்னு எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட ஏழ்நூறுல இருந்து ஆயிரம் பேர் கொண்டு என்ன செய்யறாங்க, தொழுகைக்கு வராங்க. ஒரு நாளாவது கூட்ட நெரிசல் என்பது இருக்கிறதா? காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வழிமுறையை கற்றுக் கொடுத்தார்கள். எப்படி வரணும், எப்படி வாகனத்தை விடணும். எனவே தான் எல்லா விஷயங்களிலும் ஏன் ஒவ்வொரு வருடமும் ரமதான் என்று ஒரு ஈது பெருநாள் வருகிறது, ஹஜ்ஜு பெருநாள் என்று ஒரு ஈது பெருநாள் வருகிறது. அந்த இரண்டு ஈது பெருநாள்களில் மக்கள் திரளாக வருகிறார்கள். ஆனால் சரியான முறையில் பயன்படுத்துகிறோமா இல்லையா? காரணம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கொடுத்த வழிகாட்டுதல். அதே போன்று இஸ்திமா என்று இரண்டு நாட்கள் நடத்தப்படுகிறது, பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று சேர்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், மிகச் சிறப்பான முறையில் நடக்கிறது. ஏன் அதையும் மேல போய் பார்க்கலாமே. ஹஜ்ஜு முப்பது லட்சம் பேர் சேர்றாங்க. எத்தனை லட்சம்? முப்பது லட்சம் பேர் சேருகின்ற அந்த இடத்தில் எந்த ஒரு கூட்ட நெரிசலும் இல்லாமல் நடைபெறுகிறது என்று சொன்னால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இஸ்லாமியர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு, சஹாபாக்களுக்கு கற்றுத்தந்த வழிமுறை.
இதையெல்லாம் பின்பற்றிதான் ஒரு முஸ்லிம் என்பவர் வாழ வேண்டும். குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. ஒரு மஜ்லிஸுக்கு நீங்கள் செல்கிறீர்கள் என்று சொன்னால், யா அய்யுஹல்லதீன ஆமனு, சூரத்துல் முஜாதலாவுடைய பதினோராவது வசனம், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இதா கீல லக்கும் தஃபஸ்ஸஹு ஃபில் மஜாலிசி, ஒரு சபைக்கு நீங்கள் சென்றிருக்கிறீர்கள் என்று சொன்னால் சற்றே இடம் கொடுங்கள் என்று உங்களிடத்திலே சொல்லப்பட்டால், ஃபஃப்ஸஹு, நீங்கள் இடம் கொடுங்கள், யஃப்ஸஹில்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்திலே இடம் கொடுப்பான். குர்ஆன் சொல்லி தருகிறது. அப்படின்னா என்ன? மக்களுக்கு கூட்ட நெரிசலை ஏற்படுத்தாத அளவிற்கு ஒரு முஸ்லிம் பண்பாடு என்ன செய்ய நடந்து கொள்ளணும். பள்ளிவாசலுக்கு நீங்க வரீங்க அப்படின்னு சொன்னா நீங்கள் எப்படி இருக்கணும்? கூட்ட நெரிசலை ஏற்படுத்தாத அளவுக்கு இருக்கக்கூடாது. சபையில ஒழுங்கான முறையில் என்ன செய்து கொள்ள வேண்டும்? அமர வேண்டும். இந்த ஆயத்து எப்பொழுது இறங்கியது தெரியுமா? ஜும்மா அன்று இறக்கப்பட்டதாம். சில சஹாபா பெருமக்கள் ஜும்மா அன்னைக்கு வந்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்பா செய்ய போறாங்க. அப்பொழுது சில சஹாபாக்கள் முன் சஃப்புக்கு வந்து இடத்தை அப்படியே பரப்பி கொண்டு பிடிச்சுக்கிட்டாங்க. அப்ப அந்த பத்ரு சஹாபாக்கள்லாம் வந்து பின்னாடி நிக்கிறாங்க. பத்ரு சஹாபாக்கள் பின்னாடி நிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க, அவங்களுக்கு உட்காரத்துக்கு இடம் இல்லை. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை காமிச்சு நீங்க முன்னாடி வந்து சஃப்ல உட்காருங்க அப்படின்னு காமிச்சாங்க. இடம் இருந்துச்சு, வந்து உட்கார்ந்துக்கிட்டாங்க. இந்த உட்கார்ந்துட்டு இருந்த சஹாபிகள்ல முன்னாடி இருந்தவர்கள் பின்னாடி போய் பேசினாங்களா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கிறாங்க, எங்களெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறதில்லை, கண்டுகொள்றதில்லை அப்படி என்று அவர்கள் பேசிக் கொண்டிருந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தை இறக்கினான். நீங்கள் ஒரு சபையில் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் இடம் கொடுங்கள் என்று சொல்லப்பட்டால் நீங்கள் இடம் கொடுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்திலே இடம் கொடுப்பான் என்ற வசனம் இறக்கப்பட்டதாக தஃசீர்கள் எழுதப்படுகிறது. சபையினுடைய நாகரிகம் பேண வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் எந்த கூட்டத்திற்கு செல்கிறீர்களோ அந்த கூட்டம் சரியான கூட்டமா பார்க்க வேண்டும். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீமை செயலை உருவாக்கின்ற, அந்த காட்டி தருகின்ற, வழிகாட்டி தருகின்ற அப்படிப்பட்ட இடங்களுக்கு நாம் செல்லக்கூடாது. எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னா, அலா இன்னி உஹ்பிருக்கும் ல கபீர் கபாயிர், பெரும் பாவங்களை உங்களுக்கு நான் சொல்லித் தரட்டுமா? யார் கேட்கிறா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பெரும் பாவங்களை உங்களுக்கு நான் அடையாளப்படுத்தி தரட்டுமா, அதை அறிவிக்கட்டுமா? காலூ பலா, யா ரசூலுல்லாஹ் சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அஷ்ஷிர்கு பில்லா, அல்லாஹுக்கு ஷிர்கு வைத்தது பெரிய பாவம்னு சொன்னாங்க. இரண்டாவதாக சொன்னார்கள், அல் உகூகு பி வாலிதைன், பெற்றோர்களை நிந்திக்கக்கூடியவன், பெற்றோர்களை சிரமப்படுத்துவது இருக்கிறதே அது பெரும் பாவம் என்று சொன்னார்கள். மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள் என்று பார்த்தால் சொல்லல, அப்படியே மௌனமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்துட்டு அப்படியே அந்த செவற்றின் பக்கம் சாய்ந்து உட்கார்ந்துக்கிட்டாங்க. எல்லாரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தையே பார்க்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலா கவுலு ஸூர், அலா கவுலு ஸூர், வீணான இடங்களுக்கு செல்கிறீர்களே அதுவும் பெரிய பாவம்.
வீண் காரியங்கள் நடக்கிறதே, வீணான பேச்சுகள் நடக்கிறதே, அப்படிப்பட்ட இடங்களுக்கு செல்கிறீர்களே, அதுவும் பெரிய பாவத்திற்கு உரியது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அந்த அந்த ஹதீஸனுடைய கீழ் எழுதப்படுகிறது. சங்கைமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை பத்தி ஒருத்தவங்க பேசுறாங்க. நான் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு பார்த்தேன், அவங்க ஒரு தெருவுல போய் கொண்டிருந்தாங்க. அப்பொழுது அங்கே சில ஆண்களும் பெண்களும் சேர்ந்து கொண்டு மோளங்களை அடித்து கொண்டு பாட்டு பாடிக்கொண்டு சிரித்து கொண்டு கேலி கிண்டல் பேசிக் கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த உடனே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கண்டு கொள்ளாமல் அவர்களின் பக்கம் பார்வை திருப்பாமல் அப்படியே சென்று விட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சொல்லப்படுது. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன் அஸ்பஹ இப்னு மஸ்ஊத், இப்னு மஸ்ஊத் நிச்சயமாக எப்படி ஆகிவிட்டார் என்று சொன்னால் ல கரீமன், சிறந்த மனிதராக, கண்ணியமான மனிதராக அவர்கள் ஆகிவிட்டார்கள் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமையாக பேசினார்கள் என்பது ஹதீஸ் ஷரீஃபை பார்க்க முடியும். எனவே நாம் செல்கின்ற இடம் என்பது நமக்கு இல்மை தரக்கூடிய இடமாக இருக்க வேண்டும், அறிவை புகட்டக்கூடிய இடமாக இருக்க வேண்டும். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னுடைய பள்ளிவாசலான மஸ்ஜித் நபவிக்கு யார் வருகிறாரோ அப்படி அவர் வந்தால் ஒன்று இல்மை கற்றுக் கொடுக்கட்டும், கல்வியை கற்றுக் கொடுக்கட்டும், அல்லது கல்வியை பெறக்கூடியவராக இருக்கட்டும். அப்படி இந்த இரண்டு பாதையில் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹுடைய பாதையிலே முஹாஜிதீன் முஹாஜிதீன்களுடைய யார் போராளிகளுடைய ஷஹீதர்களுடைய அந்தஸ்தை அவர் பெறுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம். எங்க மஸ்ஜித் நபவிக்கு நீங்க வந்தீங்கன்னா அந்த மஸ்ஜித் நபவியில இல்மை கற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்க வேண்டும், அல்லது இல்மை கற்றுக் கொடுக்கக்கூடியவராக இருக்க வேண்டும். இந்த இரண்டு நிலையில் நீங்கள் இருந்தால் முஜாஹிதீன்களுடைய போராளிகளுடைய அந்தஸ்தை பெறக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கலாம். எனவே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் செல்லும் இடங்கள் எப்படி இருக்க வேண்டும், நீங்கள் ஒரு இடத்தில் உட்கார்ந்தால் அதற்கான கண்ணியத்தை கொடுக்க வேண்டும். ஈயாக்கும் வல் ஜுலூஸ ஃபி துர்காத், நீங்கள் பாதையில் அமர்ந்தால் அதையும் நீங்கள் கண்ணியமான முறையில் நடந்து கொள்ளுங்கள். பாதையில் ஒருத்தர் உட்கார்ந்துகிட்டு இருக்கார், போற வழியில ஒரு பஸ் ஸ்டாப்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறார். அப்படி இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆத்துல் ஹக்க தரீகா, அந்த பாதையினுடைய உரிமையை கடமையை நீ நிறைவேற்று என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மா ஹக்கு தரிக்கா ரசூலல்லாஹ், அந்த பாதையில உட்கார்ந்தா அதுக்கு என்ன கடமை இருக்கிறது, அதுக்கு என்ன உரிமை இருக்கிறதுன்னு கேட்டாங்க சஹாபா பெருமக்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐந்து விஷயத்தை சொன்னாங்க. கல்லுல் பசர், உன் பார்வையை தாழ்த்திக்கொள், போற வரவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க கூடாது, உன் பார்வையை தாழ்த்த வேண்டும். பஸ் ஸ்டாண்ட்ல என்ன நடக்குது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கல்லுல் பசர், பார்வையை தாழ்த்திக்கொள்.
நபிகள் நாயகம் இரண்டாவது சொன்னார்கள், கஃபுல் அதா, அந்த பாதையிலே ஏதேனும் நோவினை தருகின்ற கஷ்டத்தை தருகின்ற பொருட்கள், ஒரு பாட்டில் இருக்கு, ஒரு ஆணி இருக்கு, அதுவும் கண் கண்ணுக்கு படுகிறது என்று சொன்னால் அதை எடுத்து போடுவது உன் மீது கடமை. மூன்றாவது ரத்து சலாம். அங்க போறவர் முஸ்லிமா இருந்து பாய் சலாம் அலைக்கும் அப்படின்னு சொன்னா வஅலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்து என்று நீ சொல்வது உன் மீது கடமை. நீ வீட்டுல உட்கார்ந்தா பிரச்சனை இல்லை, நீ ஒரு ரோட்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறேன்னு சொன்னா அங்கே சலாம் சொல்லப்பட்டா அதற்கு பதில் சொல்ல வேண்டும். வல் அம்ரு பில் மஅரூஃப், நல்லதை ஏவ வேண்டும். வன் நஹ்யு அனில் முன்கர், தீயதை தடுக்க வேண்டும். ஒரு சும்மா போற ரோட்ல உட்கார்ந்துட்டு இருந்தா இவ்வளவு விஷயமா அதுன்னு கேக்குறீங்க. இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டியது. நீங்கள் எந்த இடத்திற்கு சென்றாலும் அந்த இடம் நல்ல சிறந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மக்களுக்கு நோவினை தரக்கூடாது, கஷ்டத்தை தரக்கூடாது. நெரிசலாக இருக்கக்கூடிய இடத்திலே எந்த அளவுக்குன்னு சொன்னா உமர் ரலியல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹஜ்ஜில் இருக்கிறாங்க. அவர் சொல்றாங்க, யார சொல்லல ஹஜ்ருல் அஸ்வத் கல்ல போய் நான் முத்தமிட்டுட்டு வந்துடுறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கறாங்க, கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கிறது. சொன்ன வார்த்தை, யா உமரு இன்னக ரஜுலுன் கவியுன், உமரே நீங்க ரொம்ப திடகாத்திரமான மனிதர், நீங்கள் ஆற்றமிக்க மனிதர், வலிமையான மனிதர். லா துசாஹிம் அலல் ஹஜர், நீங்க போய் மக்களுக்கு மத்தியில நெரிசலை ஏற்படுத்திடாதீங்க, இங்கிருந்தே முத்தம் கொடுங்க போதும், நீங்க நெருக்கடி கொடுக்காதீங்க அங்க போய் மக்களுக்கு. காரணம், நீங்க சுன்னத்தை அமல் பண்றேன்னு சொல்லி போயிட்டு மக்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து ஹராம செஞ்சிடாதீங்கன்னு விசுவாசம் சொல்ல வராங்க. நீங்க போற வழியில ஒருத்தருடைய கால் மீது பட்டுருச்சு, ஒருத்தருடைய காலை மிதிச்சிட்டீங்க, அவருக்கு சுகர் இருக்கு, ஒரு அளவுக்கு ரத்தம் வந்துருச்சு, காயம் ஏற்பட்டுச்சுன்னா அவருக்கு காலம் முழுக்க அந்த காயம் என்பது இருக்கும். எப்படியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா துசாஹிம் அலல் ஹஜர், நீங்கள் கல்லுக்கு முத்தம் கொடுக்கிறேன் என்று மக்களுக்கு நெரிசலை ஏற்படுத்தி கஷ்டத்தை கொடுத்து விடாதீர்கள். ஒரு சுன்னத்தை செய்ய போய் மக்களுக்கு துன்புறத்தையும் சிரமத்தையும் கொடுத்து நீங்கள் ஹராமான காரியத்தை செய்து விடாதீர்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க இடத்துல வந்து ஒரு பெண்மணி சொல்றாங்க, அம்மா நான் ஹஜ்ஜுக்கு போயிட்டு ஹஜருல் அஸ்வத் கல்லை நான் முத்தமிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே ஆயிஷா அம்மா அந்த பெண்மணியை பார்த்து என்ன தெரியுமா சொன்னாங்க? உன்னுடைய அமலை அல்லாஹ் நாசமாகட்டும், நீ செஞ்ச அந்த அமலை நாசமாகட்டும்னு நாங்க அதிர்ந்து போனாங்க. ஹஜர் அஸ்வத் கல்ல முத்தமிட்டுறது ஒரு பாவமா, இதுக்கு ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னு கேட்டதற்கு சொன்னார்கள், அங்கே பாருங்கள் எத்தனை ஆண்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள், அந்த ஆண்களுக்கு மத்தியில் அவர்களுடைய உடலை உரசி கொண்டு அதை கல்லுக்கு முத்தமிட வேண்டும் என்ற இருக்கிறதா? அத்தனை ஆண்களுக்கு மத்தியில உரசி கொண்டு போய் நீ முத்தமிட வேண்டுமா?
நீ செய்தது தவறு, எனவே தான் உன்னை அமல் அல்லாஹ் நாசம் உண்டாகட்டும் என்று நான் சொன்னேன். யார் சொல்றா? ஆயிஷா அம்மா சொல்றாங்க. நான் ஹஜர் அல் அஸ்வத் கல்ல முத்தமிடக்கூடாது என்பது சொல்லல, யாரையும் துன்புறுத்தக்கூடாது, யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது என்பதைத்தான் இஸ்லாம் என்பது நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறது. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, நம்மளுடைய இடம், செல்லக்கூடிய இடம் என்பது சிறந்த இடமாக இருக்க வேண்டும். அங்கே குர்ஆனும் அங்கே திக்ருகளும் அங்கே தஸ்பீகளும் இருக்கின்ற அப்படிப்பட்ட மஜ்லிஸுகளுக்குத்தான் முஸ்லிம்களுடைய அந்த எட்டுக்கள் என்பது, அந்த பயணம் என்பது இருக்க வேண்டும். ஹதீஸ் ஷரீஃபில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், இன்ன லில்லாஹி மலாயிகத்தன், அல்லாஹுக்கென்று பிரசித்தி பெற்ற குறிப்பான சில மலக்குமார்கள் இருக்கிறார்கள். யதூஃபூன ஃபி துருக், அவர்கள்லாம் பாதைகளிலே சுற்றி கொண்டே இருப்பார்கள். எதற்காக? யல்தமிசூன அஹ்ல திக்ர், அல்லாஹ்வை திக்ர் செய்கின்ற அடியார்கள் எங்கேனும் இருக்கிறார்களா என்று தேடிக்கொண்டே சுற்றி கொண்டே இருப்பார்களாம். அப்படி அங்கே சுற்றி கொண்டே இருந்தால் அங்கே அப்படியே அவர்கள் உட்கார்ந்து விடுவார்களாம். உட்கார்ந்து விட்டு பிறகு அல்லாஹ்வின் பக்கம் சென்று அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ், உன்னுடைய அடியார்களை சென்று சந்தித்து வந்தோம் என்று சொல்லும் பொழுது என்னுடைய அடியார்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? யுசப்பிஹூன யுகப்பிரூன யுஹல்லிலூன, யா அல்லாஹ், அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் ஹம்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், சுபஹானல்லாஹ் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று உன்னையே சிக்ர் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்வார்களாம். உடனே அல்லாஹ் கேட்பானாம், என்னுடைய அடியார்கள் என்னை பார்த்திருக்கிறார்களா? எனக்காக திக்ர் செய்கிறாங்களே, ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, என்னை பார்த்திருக்கிறார்களா? இல்லையா அல்லாஹ், உன்னை பார்த்ததில்லை. ஒருவேளை என்னை பார்த்தால், ஒருவேளை என்னை அவர்கள் பார்த்தால் இன்னும் அதிகமாக அவர்கள் ஹம்து சொல்லுவார்கள், சுபஹானல்லாஹ் சொல்லுவார்கள். எதற்காக இப்படி எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? யா அல்லாஹ், உன்னிடத்திலே சொர்க்கத்தை பெற்றுவிட வேண்டும் என்றுதான். அந்த சொர்க்கத்தின் மீது அவர்களுக்கு ஆசை இருக்கிறது யா அல்லாஹ், அப்படிப்பட்ட கூட்டம் தான் அது. அப்படியா அவர்கள் சொர்க்கத்தை பார்த்திருக்கிறார்களா? இல்லையா அல்லாஹ், சொர்க்கத்தை பார்த்ததில்லை. அப்படி சொர்க்கத்தை பார்த்தால், ஹதீஸ் ஷரீஃப்ல வருது, அப்படி அவர்கள் சொர்க்கத்தை பார்த்தால் இன்னும் அதிகமாக அவர்கள் உன் மீது, அந்த சொர்க்கத்தின் மீது ஆர்வம் ஏற்பட்டு அவர்கள் அமல் செய்து கொண்டே இருப்பார்கள். அடுத்த கேள்வி அல்லாஹ் கேட்டானாம், அவர்கள் எதை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறார்கள்? யா அல்லாஹ், நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறார்கள். அந்த நரகத்தை அவர்கள் பார்த்திருக்கிறார்களா? அவர்கள் பார்த்ததில்லை. ஒருவேளை அந்த நரகத்தை அவர்கள் பார்த்து விட்டார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக அவர்கள் பாவங்களே செய்ய மாட்டார்கள் என்று சொன்ன உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி சொல்வானாம், அவர்களுடைய அத்தனை பாவங்களும் மன்னிக்கப்பட்டு அவர்களுக்கு நான் சொர்க்கத்தை நசீவாக்கி விட்டேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுவானாம், ஃபஉஷ்ஹிதுக்கும் அன்னி கஃபர்து லஹும். ஹதீஸ் ஷரீஃபில் இந்த வார்த்தை இருக்கு.
மலக்குமார்களே, உங்களையே நான் அந்த விஷயத்திற்கு ஷஹாதத்தாக சாட்சியாக ஆக்கிறேன். அவங்கெல்லாம் சொர்க்கத்துக்கு கொண்டு போவேனே, நான் சாட்சியாளராக உங்களையே வைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஒரு மலக்கு பக்கத்தில் இருக்கிற சொன்னாராம், நான் அந்த கூட்டத்துல பார்த்தேன், ஒரு மனிதர் கடைசியா வந்தாரு, அதுவும் தன்னுடைய சுய தேவையை நிறைவேற்றுறதுக்காக வந்தார். மஜ்லிஸுக்கெல்லாம் வரல, சுய தேவையை நிறைவேற்றுறதுக்காக வந்தாரு. வந்துட்டு கடைசியா ஒரு நிமிஷம் அதுல உட்கார்ந்தாரு. அவருக்கும் அந்த நன்மை என்பது கிடைக்குமா என்று கேட்ட, நிச்சயம் கிடைக்கும் என்று அந்த மலக்குமார்கள்லாம் பேசிக் கொண்டார்கள். யோசித்து பாருங்கள், திக்ரு செய்கின்ற மஜ்லிஸுகளுக்கு, அந்த தஸ்பீஹ் ஓதப்படுகின்ற மஜ்லிஸுகளுக்கு, குர்ஆன் ஓதப்படுகின்ற அந்த கூட்டங்களுக்கு நாம் செல்லும் பொழுது அல்லாஹுடைய பெரிய பொக்கிஷத்தை, அல்லாஹுடைய பாக்கியத்தை, அல்லாஹுடைய அருளை, அல்லாஹுடைய சொர்க்கத்தை நாம் பெறக்கூடியவர்களாக இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் சிறந்த கூட்டங்களுக்கு சிறந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதலை பின்பற்றி நடக்கின்ற தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.